எங்கள் சேர நாட்டினுடைய அடையாளம். அது போர் யானை. எத்தனை எதிரிகள் எந்த வடிவத்தில் வந்தாலும் தன்னுடைய தும்பிக்கையால் துவம்சம் செய்கிற யானையை எங்கள் கொடியில் பதிவு செய்தார். இப்பொழுது பூனையை கண்டாலே பயப்படுகிறார்கள், யானையை கண்டால் என்ன செய்வார்கள்? அச்சத்தில் உறைத்து கிடக்கிறார். தளபதி தலைவர் விஜய் அவர்களை பெயரை சொல்லி பேசவே அவர்களுக்கு மனம் இல்லை.
யானை மடையா அவர் பேசுகிறார். இந்த யானை மடையா பேசுகிறார் இல்லை.
எங்காவது குழாயடியில் தண்ணீர் குடிக்க உடனடியாக நீங்கள் அனுப்புங்கள். அங்கேதான் தாளமடையாக என் சகோதரி பேசுவார். தளபதி விஜய் அவர்களின் வருகை, அவருடைய அரசியல் பிரவேசம் தமிழ்நாட்டில் ஆச்சரியங்களை நிகழ்த்தப் போகிறது. தமிழ்நாட்டில் அதிக மக்கள் தொகை கொண்ட தொகுதி இந்த சோழிங்கநல்லூர் தொகுதி. அதிக மக்கள் தொகை கொண்ட தொகுதி மட்டுமல்ல,
தவெகவின் வெற்றி பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கிற தொகுதி இந்த தொகுதிதான்.